வண்ணாரப்பேட்டையில் வணிகர்கள் மீதான தாக்குதல் தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து முறையிடுவேன் என்று முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எர்ணாவூர் நாராயணன் அறிவித்திருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக சென்னை ராயபுரம் சிங்கார தோட்டத்தில் அனைத்து வணிகர் சங்கங்களின் கூட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. இக்கூட்டத்தில் வண்ணாரப்பேட்டை MC road, GA road வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் தமிமுன் அன்சாரி, வடசென்னை வியாபாரிகள் சங்க தலைவர் ஜி ராபர்ட், சிங்காரத்தோட்டம் ஜவுளி வியாபாரிகள் சங்க தலைவர் மம்மி டாடி பாஸ்கர், வணிகர் பேரமைப்பு மாவட்ட தலைவர் ஆதி குருசாமி, வண்ணாரப்பேட்டை அனைத்து வணிகர் சங்கத்தின் மாவட்ட தலைவர் எஸ்.ஏ. தங்கதுரை, சென்னை மாநகராட்சி MC road, GA road வணிக வளாக வியாபாரிகள் சங்க தலைவர் செல்வானந்தம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு ஆலோசனை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இந்த விவகாரத்தில் முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து முறையிடப் போவதாக எர்ணாவூர் நாராயணன் அறிவித்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
18, 19, 20 இந்த வயதுக்குள்ள இளைஞர்கள், அந்த இளைஞருடைய குடும்பத்தின் தாய் தந்தையர்கள் கூலி வேலையை சென்று விட்ட செல்கின்ற காரணத்தினாலே அந்த இளைஞர்களை ஒழுங்குபடுத்த முடியாமல், அந்த இளைஞர்கள் வந்து தாய் தகப்பன் பேச்சை கேட்காமல் தொடர்ந்து கஞ்சா போதைகளுக்கு அடிமையாக்கி சென்றது. இந்த கஞ்சா போதை அதிகமானவுடன் அங்கு இருக்கின்ற சிறிய ஹோட்டல்கள் சென்று உணவு அருந்துவது, பணம் கேட்டால் அடிப்பது, வெட்டுவது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த பகுதியிலே தொடர்ந்து ஒரு 5 முறை இந்த சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. சமயத்திலே ஒரு 20-30 நாட்களுக்கு முன்னாலே ஒரு ஓட்டலிலே சென்று தாக்கி அங்கு இருக்கின்ற ஊழியர்களை அருவாளால் வெட்டினார்கள். நாங்களும் இந்த சம்பந்தமாக தண்டையார்பேட்டை காவல் நிலையத்திலே புகார் கொடுக்கப்பட்டு அந்த வெட்டிய ரவுடியை கைது செய்து சிறையில் அடைக்கவில்லை. காரணம் வயது 13 என்ற காரணத்தால் சீர்திருத்த பள்ளியிலே அவனை அடைத்தார்கள். ஒரு 20 நாளில் மறுபடியும் வெளியே வந்து விட்டார். வெளியே வந்த பிறகு மறுபடியும் அதே பையன் மறுபடியும் இந்த குற்றத்தை ஒரு செருப்பு கடை ஓனரை வெட்டியது, அங்கு இருக்கின்ற பணியாளரை கத்தியால் குத்தியது. நான் கூட நேற்று இரவு சென்று ஆஸ்பத்திரியிலே கொண்டு காயமடைந்த அந்த கடையில் ஊழியர்களை நான் பார்த்து வந்தேன். ஆனால் தொடர்ந்து இந்த சம்பவத்தை நடத்துவது வந்து அந்த ஆனந்த் என்கின்ற சிறுவனுடைய தலைமையில தான் இந்த டீம், இந்த வியாபாரிகள் அனைத்து வியாபாரிகளும் சேர்ந்து இன்னைக்கு கூட்டம் போட்டிருக்கோம். தொடர்ந்து நடக்காமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு கலந்து பேச இருக்கிறோம். பேசிவிட்ட பிறகு தமிழ்நாடு முதலமைச்சரிடம் ஒரு நாள் அனுமதியை கேட்டு என்னுடைய சார்பாக.